ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு காலிஃப்ளவர் பொரியல் செய்ய போகிறோம். இது செய்கிறக்காக நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர், ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது உப்பு மஞ்சத்தூளும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுடலாம். நம்ம ரொம்பையும் போட்டு வேக வைக்க வேண்டாம், ஏன்னா திரும்பவும் நம்ம தாளிக்க போகிறோம், அப்போது கொஞ்சம் வேகும். அதனால் குழச்சி வேக வைக்காமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் ஒரு முக்கால் பதத்துக்கு நமக்கு வேக வச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு நமக்கு வெந்துருச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்தா உப்பு சரியாக இல்லைன்னா உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றுறேன். கடலெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சோன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தையும் ரொம்ப போட்டு வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்க காயையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயோடு சேர்ந்து இந்த காய் வந்து நல்லா வதங்கட்டும். அப்போ வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் தேங்காய் சேர்க்க போகிறேன். தேங்காய் பார்த்திங்கன்னா தேங்காய், சீரகம், பூண்டு மூணையும் வந்து ஓரளவுக்கு குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கேன், தண்ணி ஊற்றாமல். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நம்ம வந்து பச்சை மிளகாயும் வந்து இந்த தேங்காய் கூட போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி சில்லி ஃப்ளேக்ஸ் போட போகிறேன். அது பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்கிறனால நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கலை. இப்போ வந்து உப்பு பத்தாத கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா வறுத்து விட்டுடலாம். அப்போ தேங்காய் வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுரும். அதில் வாசம் வந்து இந்த பொரியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், தேங்காய் சேர்த்தாச்சு. அடுத்தது கொஞ்சம் காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுத்து விட்டோம்னா தேங்காயும் வரமிளகா பொடியும் சேர்ந்து நல்லா வறுபட்டுரும். அதோட வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான பொரியல் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கு, ரசத்து கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வெஜ்ஜு பிரியாணி அந்த மாதிரி செய்யும்போது கூட இதை நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் மீதி இருந்த தேங்காயை அது கூட சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறைவாக போட்டேன், அப்புறம் மீதி இருந்த தேங்காயை போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.